மேடிங்கிற.
சரி சரி சரிப்பா. இந்த கடியாப்பட்டி பொண்ணு என்னப்பா ஆச்சு?
அந்த கடியாப்பட்டி பொண்ணா அவங்க 4 தான்ப்பா உனக்கு கொடுக்குறேன்றாங்க. உன்னை நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வெளிநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு வேற அனுப்பிச்சிருக்கு. உனக்கு ஒரு 20வது வாங்க வேண்டாமா?
ஏன்பா 20? நல்ல ஒரு 50 கேட்கலாமே.
50 கேட்கலாம், ஆனால் உனக்கு கொடுக்க மாட்டாங்க. நீ அவ்வளோலாம் ஒர்த்து இல்லை.
என்னப்பா பையனே இப்படி சொல்றீங்க? சரி சரிப்பா, அந்த கொப்பனா பொட்டி பொண்ணு?
அந்த கொப்பனாப்பட்டி பொண்ணாப்பா, அது உன்னை விட ஜாஸ்தி படிச்சிருக்குப்பா.
சரி.
அப்புறம் உனக்கும் என் நிலைமை தான். பரவாயில்லையா, செஞ்சிடலாமா?
ஐயோ அப்பா வேணாம், நீங்க ஏதோ நல்ல அனுபவத்துல சொல்றீங்க, நானும் கேட்டுக்கிறேன்ப்பா, அந்த பொண்ணே வேண்டாம். சரிப்பா, நீங்க எந்த மாதிரி பொண்ணு வேணாலும் பாருங்க, எனக்கு நல்ல பாட்டு பாடுற பொண்ணாதான்ப்பா எனக்கு வேணும். ராத்திரி தூங்கும் போதெல்லாம் நல்ல இனிமையான குரல்ல தான்ப்பா தூங்கணும், அப்படியே வாழ்க்கையே இனிமையா போயிடணும்ப்பா.
இப்பவா செட்டிய வீட்லையா நல்லா பாடுற பொண்ணா? அந்த மாதிரி இல்லவே இல்லை.
ஆமா,
நல்லா வாய் கிழிய பேசுற பொண்ணு தான். விடிய விடிய பக்கத்துல உட்காந்து பேசும். பரவாயில்லையா, முடிச்சிடலாமா?
நான் தூங்குறதுக்கு தான் ஆசைப்பட்டேன், ஒரே அடியா தூங்கவே விடாம பண்ணிருவீங்க போலயே. சரிப்பா, பாடுற பொண்ணுதான் கிடைக்காது. நீங்க இப்படியே பாத்துட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கல்யாணமும் நடக்கிற மாதிரி தெரியல. நானே பேசாம நல்ல கெத்தா அழகா நச்சுன்னு ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ண போறேன்ப்பா.
பண்ணிக்க
என்னப்பா உடனே ஓகே சொல்லிட்டீங்க? இது தெரிஞ்சிருந்தா நான் ஸ்கூல்லயே லவ் பண்ணி இப்ப கல்யாணமே முடிச்சிருப்பேனேப்பா.
தம்பி, உனக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லைன்றதுனால தான் தைரியமா சொன்னேன். சரி தம்பி, ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நம்ம செட்டிய வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா உனக்கு கோயில் மாலை கிடைக்கும். அதுக்கப்புறம் நீ வந்துட்டு பிள்ளையார் நோம்புக்கெல்லாம் நம்ம வந்து டாக்டர் வீட்டுக்கெல்லாம் போய் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் இலை எடுத்துட்டு வரலாம். இவ்வளோ ஏன்பா, வருஷா வருஷம் படப்புக்கு உனக்கு ஒரு பணியாரம் கிடைக்கும்.
ஒரே ஒரு பணியாரத்துக்காக என்னோட கல்யாண வாழ்க்கை இவ்வளவு அப்பா தள்ளி போடுவீங்க? உள்ளதே முடியெல்லாம் கொட்டுதுப்பா. சரிப்பா, நீங்க இன்னொரு போட்டோ அனுப்பிச்சிருந்தீங்கல்ல, அந்த பொண்ணு வந்து நல்ல மரத்து மேல ஏறி உட்கார்ந்து பின்னாடி சீனரி எல்லாம் பயங்கரமா இருந்த மாதிரி, அந்த பொண்ணு என்னப்பாச்சு?
ஓ, அந்த பள்ளத்தூர் தாக்கலா?
அந்த பள்ளத்தூர் தாக்கல் தான்ப்பா.
அது அவங்க அப்பத்தாவுக்கு பேசி முடிச்சுக்கும் போது 10 இன்ச்சு வாலின்னு பேசினாங்களாம். அப்புறம் கல்யாணத்துல 8 இன்ச்சு வாலி தான் கொடுத்தாங்களாம். அதனால அவங்க அம்மா அவங்க பேச்சு சுத்தம் இல்லைன்னு நர்ஸா வேணான்னுட்டான்.
அவங்க அப்பத்தாக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு? அது நம்ம அம்மா எப்பப்பா பார்த்தாங்க? இந்த அம்மாக்கு வேற வேலையே இல்லப்பா. நானே பேசாம அம்மாக்கு நல்ல 10 இன்ச்சு வாலியா, ஏன் நல்ல 11 இன்ச்சு வாலியா 10 வாங்கி அம்மாட்டவே கொடுத்துடுறேன்ப்பா.
அப்பா கூட அவங்க அம்மா ஒத்துக்க மாட்டான்.
சரிப்பா சரிப்பா, நீங்க கடைசியா அமிச்ச காரைக்குடி பொண்ணு இருக்குல்லப்பா, நான் பிக்ஸ் ஆயிட்டேன்ப்பா. அந்த பொண்ணை பார்த்த உடனே என் மனசுல பட்டாம்பூச்சி எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. அந்த பொண்ணுக்காக என் மனசுல ஒரு பெரிய காதல் கோட்டையே கட்டி வச்சிருக்கேன்ப்பா. அந்த பொண்ணு டாக்டரேட் படிச்சிருந்தாலும் சரி, 10ஆம் கிளாஸ் படிச்சிருந்தாலும் சரி, 2 கொடுத்தாலும் சரி, 20 கொடுத்தாலும் சரி, அந்த பொண்ணை மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணி மட்டும் வச்சிருங்கப்பா.
இந்த காரைக்குடி தாக்கல் எல்லாம் நல்லா ஒத்து வந்துச்சு தம்பி.
அப்புறம் என்ன, கல்யாணம் தானே?
இல்லப்பா, அது ஒரு சின்ன சிக்கல்.
சிக்கலா?
ஆமாப்பா, பொண்ணு வீடும் நம்மளும் ஒரே கோயிலா போயிட்டோம்.
ஒரே கோவிலா இருந்தா
உனக்கு தங்கச்சி முறைப்பா.
தங்கச்சியா? அப்பா, எல்லாரும் லவ் ஃபெயிலியர் ஆகி தான் ரொம்ப கவலைப்படுவாங்க. முத தடவையா கோவில் ஃபெயிலியர் ஆகி நான் ரொம்ப லவ் கஷ்டப்படுறேன்ப்பா.
ரொம்பலாம் கஷ்டப்படாத தம்பி,
ரொம்ப வருத்தமா இருக்குப்பா.
ஒன்றும் கஷ்டமெல்லாம் படாத.
வருத்தமாவது பரவாயில்லப்பா, ப்ளீஸ்ப்பா. சரிப்பா, வேற ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்க.
வேற ஏதாவதா? இப்பதான் மோடி பிரைம் மினிஸ்டர் முடிவாயிடுச்சு.
அப்பா, மறுபடியும் மோடி கிட்டே நான் என் விஷயத்துல கேக்குறேன்ப்பா.
நெக்ஸ்ட்
இங்க பாருங்க, உங்களுக்கு 20ம் வேணும், ரொம்ப படிச்சிருக்கவும் கூடாது, 10 இன்ச்சு வாலிதான் வேணும், புள்ளி கணக்குலயும் சேரணும், ஒரே கோவிலா இருக்க கூடாது. இந்த ப்ரொசீஜர் எல்லாம் தாண்டி எனக்கு கல்யாணம் நடக்கணும்னா 60ஆம் கல்யாணம் தான்.
தம்பி தம்பி அந்த அளவுக்குலாம் உன்னை விட்டுற மாட்டேன்ப்பா. எப்படி 59 பண்ணிடுவோம் உனக்கு.
அப்பா, நானே ஒரு பேச்சுக்கு 60ன்னு சொன்னா என்னப்பா நிஜமாலே 59ன்னு பேசிட்டு இருக்கிறீங்க?
இல்லப்பா, நானும் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
சரிப்பா, எனக்கு இப்படியே போயிடுச்சுன்னா எனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது. இங்க பாருங்க, நான் வாழ்ந்த வாழ்க்கை ஃபுல்லா உங்களுக்காக தான்ப்பா வாழ்ந்திருக்கேன். ஏன் இந்த சட்டை நீங்க வாங்கி கொடுத்தது, இந்த ஷூ நீங்க செலக்ட் பண்ணது, ஏன் நான் இப்ப துபாயில வந்து வேலை பாக்குறது கூட உங்களுக்காக தான்ப்பா. இப்படி நான் என் வாழ்க்கை ஃபுல்லாவே உங்களுக்காகவே நான் வேலை பார்த்துட்டேன்ப்பா. இது என்னப்பா, பொண்ணு பாக்குறது தானே, அதையும் நீங்களே பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா.
என்கிட்ட விட்டுட்டல, தைரியமா இரு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
இப்ப கூட பாத்தீங்களாப்பா, நீங்க தான் பாத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க தவிர்த்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்து உனக்கு நல்லா பிடிச்ச பொண்ணா கல்யாணம் பண்ணி வைப்பீங்க நீங்க ஒரு வாட்டி கூட சொல்லலப்பா.
தம்பி, இந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்தை நம்மளாம் ஃபேமிலியா தான் போய் பார்த்தோம். இந்த டயலாக் பேசி பேசி அவன் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டான். ஆனா நீ யாருமே இல்லாத டீ கடையில கடைசி வரைக்கும் டீ ஆத்திட்டு இருக்க போற.
அப்பா அப்பா, அப்படி மட்டும் விட்டுறாதீங்கப்பா, என்ன ஏதாவது ஒரு பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா.
உன் விதி அதுன்னா என்ன பண்ண முடியும்? வச்சு நல்லா செய்யறவா.
ஐயோ.